ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டேன்னா, இன்றைக்கி வந்து திருவாதிரை அல்லவா? அப்போது திருவாதிரை களி கூட்டு எப்பயுமே நம்ம பண்ணுறது அதுதான் வழக்கம். அதுதான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். மேலாக ஒன்று வந்து நான் அப்படியே வந்து எடுத்திருக்கேன். அப்புறம் கோவிலோட பஜனை கோலம் போட்டிருக்கிறது, பொங்கலுக்காக கோலம் போட்டது எல்லாமும் வந்து எடுத்து போட்டிருக்கேன். ரொம்பவுமே சூப்பராக வந்து இருக்கும். இப்போ நம்ம ஆற்றுல வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி போகியும் இன்றைக்கி வரதுனால முதல் நாள் நைட்டே நாங்கள் வந்து கோலம் வந்து போட்டுருவோம். அதோடது வந்து நான் நைட்டே வந்து போட்டிருந்தேன். அதையும் வந்து மேலாக ஒரு இது வந்து எடுத்திருந்தேன். அதான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது. அடுத்தது திருவாதிரை களிக்கு வேண்ட, அதாவது கூட்டுக்கு வேண்ட காய்கறி எல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதாவது நம்ம 5 7 ஒத்தப்படையில் 11 அந்த மாதிரி 9 11 அப்படிலாம் வந்து வரிசையாக வைக்கலாம். அதில் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 காய்கள் வந்து எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இந்த மொச்சை இருக்கு இல்லையா, இது பச்சை மொச்சை. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய், கேரட், இலவன், பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய், பரங்கிக்காய் எல்லாமே வந்து இதில் வந்து போட்டிருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காவத்தங்கிழங்குன்னு கிடைக்கும் அது. அப்புறம் சேனக்கிழங்கு, இந்த பக்கம் வந்து சேப்பங்கிழங்கு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த பக்கம் பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் வாழைக்காய், அப்படி ஒரு 11 காய்கள் வந்து நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சமாக புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து அரைச்சி நல்லா வறுத்து அரைச்சிட்டு வந்து பண்ண போகிறோம். இந்த பக்கம் பருப்பும் தேவை, பருப்பும் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா அப்படியே நம்ம என்னெல்லாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு போகிறோம். காலையில் வந்து பார்த்திங்கன்னா இது அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது காலையில் 6 மணிக்கு சூரியன் பகவான் வரத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம பண்ணிவிட்டு சுவாமிக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணி சாப்பிட வேண்டியதாக்கும். இது காலையிலே பண்ண வேண்டியது. பார்த்திங்கன்னா நான் 3 மணிக்கெலாம் எழுந்து ரெடி பண்ணிவிட்டு இந்த பக்கம் விளக்கெல்லாம் ஏற்றி சுவாமிக்கு பூ வச்சு ஊதுவத்திலாம் கட்டி இந்த பக்கம் சுவாமியோடதெல்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஒரு பக்கம் அந்த பக்கம் குக்கர்லாம் வச்சு அதெல்லாம் ஆகிறதுக்குள்ளே இந்த பக்கமும் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா இது காலையில் நம்ம சீக்கிரமாக 6 மணிக்கு முன்னாடியே பண்ணணும், கோவிலுக்கும் போகணும் அப்படிங்கிறதுனால. நைட்டே வந்து பார்த்திங்கன்னா போகி பண்டிகையும் அடுத்த நாள் ஒன்றா எல்லாமே வரதுனால நைட்டே கோலமும் வந்து போட்டாச்சு. சும்மா சிம்பிளாக ஒரு கோலம் வந்து போட்டிருந்தோம். போகி பண்டிகை வாழ்த்தும் வந்து கீழே வந்து எழுதியிருந்தேன். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். கோலம் எப்படி இருக்குன்னு எனக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சுவாமி களி கூட்டுக்காக தேவையானதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து முதல் நாளே அம்மா வந்து வறுத்து எடுத்து வச்சுட்டா எங்கள் அம்மா. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி நல்லா அது மாதிரி சவக்க வறுக்கணும். அதுக்கு பைத்தம்பருப்பு வந்து எடுத்துக்கணும். ஒரு டம்ளருக்கு ஒரு 1/4 டம்ளர் பருப்பு வந்து எடுத்துருக்கேன். அந்த மாதிரி 3 டம்ளருக்கு நம்ம 1/4 டம்ளர் பருப்பை வந்து எடுத்து நல்லா இது மாதிரி நல்லா சவக்க வறுத்துக்கணும். நல்லா இந்த பதத்துக்கு இருக்கணும், ஒட்ட தீர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து இதுவும் பருப்புமாக போட்டுட்டு நல்லா ரவையோட சிறுசாக நல்லா உடச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நான் வந்து முதல் நாளே வந்து வறுத்து வச்சதை முதல் நாள் ராத்திரியே வந்து இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டுலாம். இப்போ வந்து வறுத்ததை வந்து இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நான் வந்து வறுத்துக்கிறேன். இப்போ இந்த பதத்துக்கு நம்ம வந்து நல்லா வறுத்துக்கணும். இப்போ நல்லா இது ரவையோட நல்லா சின்னதாக இருக்குது பாருங்கள். இது வந்து சலிக்கெல்லாம் தேவையில்லை, அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி 2-3 பங்காக நான் வந்து பொடிச்சிக்கிறேன். இதை ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிட்டு விட்டேன். திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக பொடிச்சிக்க போகிறோம். இந்த பதத்துக்கு இருக்கணும். இதை வந்து சலிக்க வேண்டாம், அப்படியே போடும்போது தான் நல்லாயிருக்கும். களி ரொம்ப சூப்பராகவும் வந்து இருக்கும். இப்போ அடுத்து பாக்கி உள்ளது நம்ம ஃபுல்லாக வந்து மிக்சி ஜாரில் வந்து பொடிச்சிட்டு எப்படி ரெடி பண்ணியிருக்கேங்கிறத நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். இப்போ இந்த பதத்துக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம்.
இப்போ நம்ம களிக்கு தேவையான அரிசியை வந்து உடச்சி எடுத்து வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்தது காலையில் வந்து பார்த்தாலே இப்போ நான் குக்கர் வந்து வச்சுருக்கேன். இப்போ பருப்புக்காக காய்கறி நம்ம எல்லாம் வந்து ரெடி நைட்டே வந்து ரெடியாக எடுத்து நறுக்கி எடுத்து வச்சுட்டாச்சு. தேங்காய் மட்டும் காலையில் எழுந்து குளிச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணலான்னு சொல்லி திருவி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 டம்ளர் நான் வந்து எடுத்துட்டுருக்கேன். அதுக்கு 3 டம்ளர் வெல்லம் வந்து எடுத்து சீவி எடுத்து உடச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை வந்து நம்ம கரைச்சி வடிகட்டிக்க போகிறோம். இதில் வந்து கல் மண்ணெல்லாம் இருக்கும், ரொம்ப நிறையவே வந்து இருக்குது இந்த வெல்லத்தில். வெல்லம் வந்து நல்லா ரொம்ப நல்ல வெல்லம். ஆனால் வந்து கல் மண்ணெல்லாம் இருக்கிறதுனால நம்ம அதை கண்டிப்பாக அதை கரைச்சிட்டு தான் அதை பண்ண வேண்டி வரும். இப்போ நான் வந்து தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அளவு வந்து நான் உங்களுக்கு அப்படியே பண்ணும்போது ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுக்காக வந்து எல்லாம் கொஞ்சம் வறுத்து போடணும் நம்ம. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா தனியாக 2 ஸ்பூன் அப்படின்னா கடலை பருப்பு 1 ஸ்பூன், உளுத்தம் பருப்பு ஒரு அரை ஸ்பூனுக்கு எடுத்துட்டுருக்கேன். அது ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வத்தல் ஒரு 10-12 மிளகா வத்தல் எடுத்துருக்கேன். கொஞ்சம் தேங்காய் வந்து எடுத்துட்டுருக்கேன். இது கொஞ்சம் நல்லா செவந்ததுக்கப்புறம் இந்த தேங்காவும் போட்டுக்க போகிறோம். இந்த தேங்காய் வந்து களிக்காக வந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ நம்ம அரிசி வந்து உடச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு தேங்காவும் எடுத்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் கரைஞ்சதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா கட்டி கலரி போகிறோம். இப்போ கூட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பதம் கொஞ்சம் இது நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நல்லா இது பருப்பெல்லாம் செவந்ததுக்கப்புறமா நம்ம இந்த தேங்காவையும் போட்டுட்டு ஒரு வறுத்துக்கு போகிறோம். நம்ம காலையில் நேரத்தே பண்ணுறதுனால கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் தேங்காவையும் கொஞ்சம் போட்டுட்டு சூடாக்கி நல்லா பண்ணும்போது நமக்கு நைட்டு வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவுமே நல்லா இருக்கும். இதை வந்து நைட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா கூட்டாக நம்ம தொட்டுண்டும் சாப்பிட்லாம், ரொம்பவும் நல்லாயிருக்கும். இது காலையில் டிஃபன்லேருந்து இதுதான் வந்து அன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே வந்து சாப்பிடுவாள். களியும் இந்த கூட்டும் தான் காலையில் டிஃபனே அதை வந்து எடுத்துக்கிறது எங்களோட வழக்கம். ஒரு ஒருத்தரோட வழக்கம் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அவளோட வழக்கம் எப்படிங்கிறது எனக்கு கமெண்ட்ஸில் வந்து கொஞ்சம் சொல்லுங்க. இப்போ நம்ம இந்த தேங்காவையும் போட்டு நல்லா அந்த வந்து ஈரப்பதம் போகிறதுக்குனே கொஞ்சம் மேலாக ஒன்று நல்லா வறுத்துட்டு ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம் கூட்டுக்கு. இது இப்போ கூட்டுக்கு காய் எல்லாமே நான் வந்து குக்கரில் வந்து போட்டுட்டு உப்பும் மஞ்சள் பொடியுமா போட்டுட்டு ஒரே விசில் வந்து வாங்கி எடுத்து வச்சுக்க போகிறேன். காயெல்லாம் குக்கரில் ஒன்று வேகும்போது நல்லா நல்லா வெந்து நல்லாவும் கிடைக்கும். இப்போ வந்து பாருங்கள், நான் அதை வடிகட்டியாச்சு. அதை எவ்வளோ கல் மண்ணெல்லாம் இருக்குது பாருங்கள். அப்போ கண்டிப்பாக நம்ம வடிகட்டிட்டு தான் இந்த வெல்லம் வந்து யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். வெல்லம் வந்து ரொம்ப நல்ல வெல்லம் தான், ஆனால் ரொம்ப பாகு வெல்லமாக அதனால ஸ்வீட்டு நிறையவும் இருக்கிறதுனால இப்போ நான் வந்து வடிகட்டியாச்சு. தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா கொஞ்சம் தழைச்சதுக்கப்புறமா இதுக்கு தேவையான ஏலக்காய் பொடியெல்லாம் போட்டுட்டு இப்போ நான் தேங்காவும் போட்டு இது பண்ண போகிறேன். இப்போ நல்லா இது கொஞ்சம் கொதி வரும்போது இதில் நான் ஒரு 2 ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு இதில் ஏலக்காய் பொடியும் வந்து போட்டிருக்கேன். இது ஒன்று நல்லா கொதிக்கும் போது இப்போ இந்த தேங்காவும் போட்டு கலரிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அரிசி வறுத்து உடச்சி வச்சுருக்கோம், அதையும் போட்டு இப்போ வந்து கலர போகிறோம். நான் வந்து இப்போ என்ன பண்ணுவேன்னா, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாடலில் வந்து பண்ணுவாள். நான் இதை கலரிட்டு திருப்பி குக்கரில் வந்து நல்லா ஒரு 2-3 விசிலுக்கு வச்சுடுவேன். அப்போ நல்லா உங்களுக்கு பளபளன்னு நல்லா வெந்து சூப்பராக வந்து கிடைக்கும். தனியாக கலரிட்டு அந்த மாதிரி குக்கரில் வச்சு எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும்.
நம்ம வெண்கல பானையிலலாம் அந்த காலத்துலலாம் பண்ணுற மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் ரொம்ப லேட்டும் ஆகும் அப்படிங்கிறனால நான் வந்து இப்படி தான் எப்பயுமே வந்து பண்ணுறது. இந்த வழக்க பிரகாரம் தான் நான் வந்து இப்படி பண்ணுறது. இப்போ இது நம்ம வந்து இப்படி கலரிட்டு இதை நல்லா வெந்ததுக்கப்புறமா மூடி மூடி நல்லா நம்ம ஆவியில் வச்சு குக்கரில் ஒரு 3 விசில் வச்சுக்க போகிறோம். நான் வந்து இந்த டம்ளர் அளவு தான் எடுத்துட்டுருக்கேன். இதில் 3 டம்ளர் வந்து அரிசி ரவை எடுத்துட்டுருக்கேன். அதாவது நல்லா உடச்சதை. அதுக்கு 3 டம்ளர் வெல்லம். ஜலம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா 8-9 கிளாஸ்க்கு வந்து விட்டுருக்கேன். நல்லா தாராளமாகவே வந்து விட்டுருக்கேன். அவ்வளோ தண்ணி கண்டிப்பாக அதுக்கு வந்து தேவைப்பட்டது. நல்லாவே வந்து இழுத்துது இந்த அரிசிக்கு. ஒரு ஒரு வெல்லத்துக்கு ஒரு ஒரு, அதாவது அரிசிக்கு ஒரு ஒரு மாதிரி வெல்லம் தண்ணி வந்து இழுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு இன்னும் வேணும் அப்படின்னு தோணிச்சுன்னா நீங்கள் வெந்நீர் பக்கத்தில் வச்சுட்டு கூட வேணும்னாலும் நீங்கள் வந்து அப்படி கூட விட்டுக்கலாம். ஏன்னா வெல்லம் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து கூடுதல் குறைச்சல் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வெல்லத்தோட திதிப்பு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. என்னோடது வந்து வெல்லம் நல்லா திதிப்பு அப்படிங்கிறதால நான் வந்து நல்லாவே 1க்கு 1 வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். வெல்லம் 3 டம்ளருக்கு 3 டம்ளர் வெல்லம் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கட்டை இல்லாமல் நல்லா கலரிக்கணும். கலரிட்டு அப்படியே மூடி மூடி வச்சு எடுக்கும்போது நல்லா அது வந்து நல்லா வெந்துடும். இது பாருங்கள், இதுக்கு மேலாக இன்னும் ஒரு 2 ஸ்பூன் வந்து நான் நெய்யும் விட்டுட்டு இதை வந்து கலரின்னு இருக்கேன். நல்லா நல்லா சிம்மிலே தான் வச்சு கலரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா அது வேகவும் செய்யும். அதே சமயம் உங்களுக்கு தண்ணி வந்து இல்லைன்னா பெருசாக வச்சிங்கன்னா அடியும் பிடிச்சிரும், வேகமாக வந்து உங்களுக்கு வெந்த மாதிரி ஆகிடும். அது உள்ளக்குள்ளே வந்து வேகாது. அதனால் நான் சிம்மிலே வச்சு இப்போ வந்து நான் வந்து கலரின்னு இருக்கேன். இப்போ மூடி மூடி திறக்கும்போது நல்லா உங்களுக்கு வந்து ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லாவே அது வந்து ஆகிடுது. இப்போ குக்கர்லேயே வச்சு நம்ம வந்து 2-3 விசில் வச்சு எடுக்கும்போது இன்னும் உங்களுக்கு நல்லா பளபளன்னு உதிரியாக நல்லா ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம நெய்யில் முந்திரி தாளித்து விட போகிறோம். அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்ப்போம். இப்போ இந்த பக்கம் நெய் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம முந்திரி தாளித்து விடுறதுக்காக இப்போ நான் குக்கருக்குள்ளே வந்து வச்சாச்சு. ஒரு பாத்திரத்துக்குள்ளே வச்சு வச்சுருக்கேன். ஒரு 3 விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துகிட்டு தாளிக்கலாம். இந்த பக்கம் வந்து பருப்பும் வந்து எடுத்து ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் நெய்யில் வந்து நம்ம இந்த முந்திரியை வந்து நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம். இது விசில் வந்து அடங்கிறதுக்குள்ளே இப்போ ஒரு விசில் வந்து வந்தாச்சு. இதே மாதிரி 3 விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா ப்ரெஷர் போனதுக்கப்புறமா நெய்யில் வறுத்தது நம்ம கொட்டி கலர போகிறோம். ரொம்பவுமே வந்து இந்த களி வந்து ரொம்பவுமே வந்து சூப்பராக வந்து இருக்கும். இந்த திருவாதிரை ஸ்பெஷல் வந்து அன்றைக்கி மட்டும்தான் அது வந்து பண்ணுவாள். ரொம்பவுமே நல்லாயிருக்கு. இப்போ முந்திரி வந்து நான் போட்டு வந்து வறுத்து எடுத்துட்டுருக்கேன். முந்திரி வந்து அளவு உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து 3 கிளாஸ் எடுத்துக்கிட்டாலும் நான் வந்து நிறையவே வந்து எடுத்துட்டுருக்கேன். அது மாதிரி நெய்யும் வந்து கொஞ்சம் 2-3 கிளாஸ் நிறைய விட்டுட்டு பண்ணும்போது நல்லா வந்துருக்கும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கூட்டுக்கு வந்து காய் நல்லா வந்து வெந்தெடுத்து ஒரே விசில் தான் வந்து நான் எடுத்து வச்சு எடுத்தேன். ரொம்பவுமே நல்லா வந்து வந்திருக்கு பளபளன்னு. அதுக்கப்புறமா மேலாக வந்து நான் புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து விட போகிறேன். சேப்பங்கிழங்கு வந்து தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதையும் வந்து போட்டுட்டு இப்போ இந்த புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளியை விட்டுட்டு மேலாக இதுக்கு தேவையான பொடியெல்லாம் வந்து போட்டுக்க போகிறேன். நான் வந்து அரைச்சி விட்டாலும் இதில் மேலாக வந்து கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி போடும்போது ரொம்ப வாசனையாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படிங்கிறனால இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் நம்ம உப்பு, மஞ்சப்பொடி, சாம்பார் பொடியும் போட்டுட்டு இந்த புளி தண்ணியும் விட்டுட்டு நல்லா ஒன்று வந்து கொதிக்க வச்சுக்கிறேன். இது நல்லா பச்சை வாசனை பார்த்தீங்கன்னா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம பருப்பை வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கோம். அந்த பருப்பு ஜலத்தையும் விட்டுட்டு கொதிக்க வைக்க போகிறோம்.
இப்போ நான் அதில் எல்லாமே போட்டிருக்கேன்ல, எல்லாமே போட்டு கொதிக்க வச்சுட்டுருக்கேன். இது ஒரு சைடு வந்து கொதிச்சுட்டுருக்கு. இப்போ இந்த சேப்பங்கிழங்கு வேக வச்ச சேப்பங்கிழங்கு உரிச்சு மேலாக வந்து போட்டுண்டாச்சு. இப்போ பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கரண்டிக்கு நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ இந்த பருப்பையும் நம்ம அதில் வந்து விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க அதையும் போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்து தாளிக்க போகிறோம். அதான் நம்மளோட கூட்டு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். இப்போது அப்புறம் புளி தண்ணியெல்லாம் விட்டு நல்லா அது கொதிக்கிறதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ இந்த புளி ஜலம், அதாவது இந்த பருப்பு ஜலமும் வந்து இதில் வந்து விட்டுடுறேன். பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து நல்லா அப்படி நீர்க்க தான் அப்படி இருக்கும். ஆனால் உங்களுக்கு நல்லா கொதிச்சு கொதிச்சு அது மத்தியானம் நீங்கள் சாப்பிட்றதுக்குள்ளேயே அது நல்லா அது கெட்டியாகிடும். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நமக்கு ரொம்ப கெட்டியாக வந்து வைக்கப்படாது. அந்த மாதிரி கொஞ்சம் லூஸாக வைக்கும்போது உங்களுக்கு ஆக ஆக ஆற ஆற ரொம்பவுமே கூட்டு வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா அது எல்லாமே வந்து போட்டு அரைச்சதும் விட்டு கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ வந்து கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டுட்டு இதை வந்து நம்ம தாளிச்சிக்க போகிறோம். இப்போ இது கொதிக்கும் போது நான் மேலாக வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து போட்டிருக்கேன். இந்த பக்கம் வந்து கடுகு பெருங்காயம் வந்து கொஞ்சமாக போட்டுட்டு தாளிக்கும் போது கடைசியில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டு தாளிக்கும் போது நல்லா வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து எண்ணெய் என்னென்ன காஞ்சதுக்கப்புறமா இதில் கடுகும் பெருங்காயமாக போட்டு தாளித்து இப்போ நம்மளோட கூட்டு வந்து நல்லா சூப்பராக வந்து ரெடியாகி இறக்கி வச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து களி வந்து அதுவும் வந்து ரெடியாக எடுத்து இப்போ களிக்கு வந்து முந்திரியெல்லாம் வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ அதையும் வந்து நம்ம களி வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 3 விசில் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பளபளன்னு நம்ம களி வந்து சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து இப்போ இதை வந்து நான் திருப்பி அந்த வாணலிலே போட்டுட்டு நல்லா இந்த வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா அதையும் போட்டுட்டு நல்லா ஒரு ஸ்பூன் கூட நெய்யை விட்டு பளபளன்னு இப்போ ஒரு தடவை கூட கலரி எடுத்து வைக்க போகிறோம். நம்மளோட திருவாதிரை களி சூப்பராக வந்து ரெடி ஆயாச்சு. இப்போ வறுத்து வச்சுருக்கிற அந்த முந்திரியும் வந்து போட்டாச்சு. மேலாக ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய்யை விட்டுட்டு நல்லா கலரும் போது இன்னும் நல்லா உங்களுக்கு சேர்ந்துருக்கும். இன்னும் உங்களுக்கு ஆற ஆற இது ரொம்ப சூப்பராக உதிரியாக நம்ம நல்லாவே ஆகிடும். இப்போ நான் நெய்யும் வந்து விட்டுட்டு இப்போ இதை வந்து நல்லா கலரி எடுத்து வச்சுருக்கேன். நம்மளோட திருவாதிரை களி கூட்டு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. நான் வந்து ஒரே கையிலே வந்து பண்ணிகிட்டே அப்படியே வீடியோவும் எடுக்கிறதுனால ஃபுல்லாக வந்து சரியாக வந்து காட்ட முடியல. மேலாக தான் சும்மா நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து அப்படியே வந்து எடுத்து காமிச்சிருந்தேன் நான். இப்போ களி கூட்டம் வந்து ரெடியாக எடுத்து அடுத்து நம்ம கோவிலோட இதெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். இப்போ சுவாமிகிட்ட வந்து நான் வந்து வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்து நம்ம அப்புறமா பாக்கி வேலையெல்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்காக இதெல்லாம் வந்து எடுத்து வச்சாச்சு. கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து கோலமெல்லாம் வந்து பொங்கலுக்காக எல்லாம் முதல் நாளே வந்து சாணியெல்லாம் ரெடி பண்ணி மொழுகி எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு, அதாவது சாணியெல்லாம் மொழுகிட்டு கோலமெல்லாம் வந்து போட்டிருந்தா அதெல்லாம் வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். நீ திருவாதிரை அப்படிங்கிறனால இன்றைக்கி வெத்தலை பாக்கு தாம்பூலம் எல்லாம் வந்து கொடுப்பா. அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தா. அதெல்லாம் நான் அப்படியே மேலாக வந்து எடுத்திருந்தேன். கோலம் வந்து பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக வந்து போட்டிருக்கா. ஒரு ஒருத்தர் அங்கே இருக்கிற லேடிஸ் எல்லாம் 3-4 பேராக சேர்ந்து வந்து போட்டிருக்கா இந்த கோலம். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கோலம் வந்து போட்டிருக்கா. பெரிய பெரிய கோலமெல்லாம் 3-4 பேரை சேர்ந்து சேர்ந்து வந்து போட்டிருக்கா. ரொம்பவுமே நல்லா இருந்தது. நேற்றுக்கு அது முதல் நாள் நைட்டு வந்து எல்லாமே கலந்து வந்து போட்டு வச்சுருக்கா. பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக வந்து இருக்குது. உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். கோலமெல்லாம் போடுறது ஒரு நல்ல ஒரு கை வந்த கலை தான். ரொம்பவுமே வந்து அழகாக வந்து போட்டிருந்ததா. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு கோலமெல்லாம் எப்படி இருக்குங்கிறது எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த கோலமும் வந்து படிக்கோலமும் வந்து ரொம்ப சூப்பராக வந்து போட்டிருந்தா. நான் வந்து ஒரு ஒரு கோலமாக அப்படியே வரிசையாக முல்லை வந்து எடுத்திருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அப்புறம் பஜனையும் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்.
ஆடிக்கொண்டாரந்த வேடிக்கை காண ஆயிரம் வேண்டாமோ? அம்பலவாணர் ஆடிக்கொண்டாரந்த வேடிக்கை காண ஆயிரம் வேண்டாமோ? நாடி துதிப்பவர் பங்கிலுறைபவர், நாடி துதிப்பவர் பங்கிலுறைபவர், நாமத்திரு செம்பொன் அம்பலவாணர் ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண ஆயிரம் வேண்டாமோ? தங்கைய பாத சிலம்பசைந்தாட பாத சலங்கை கிங்கிணியாட, பங்கைய பாத சிலம்பசைந்தாட பாத சலங்கை கிங்கிணியாட, பொங்க முகனே குனித்து தரித்த, முகனே குனித்து தரித்த புரிதோலசைந்தாட, செங்கையில் ஏந்திய மான்மழுவாட, செங்கையில் ஏந்திய மான்மழுவாட, ஆட செங்கொற்றுரைகள் முயலகனாட கங்கையிளம்பிறை செஞ்சடையாட கனகசபை.
நம பார்வதி.
ஐயப்பா வீரவிளையாடல்களை பாட வாணித்தடை கூறவில்லை.
அந்த வீரவிளையாடல்களை பாட வாணித்தடை போகவில்லை.
கொஞ்சி கொஞ்சி பேசும் உந்தன் பிஞ்சு மொழி கேட்டிலையோ ஐயப்பா.
கொஞ்சி கொஞ்சி பேசும் அந்த பிஞ்சு மொழி மறந்ததையோ ஐயப்பா.
பந்தளத்தார் செய்த தவம் ஐயப்பா பாமரன் நான் செய்யவில்லையோ.
அந்த பந்தளத்தார் செய்த தவம் ஐயப்பா பாமரன் நான் செய்யவில்லையோ.
வில்லும் அம்பும் கையில் எதற்கோ அந்த வாகனத்தை வெற்றி கொள்ளவோ ஐயப்பா.
வில்லும் அம்பும் கையில் எதற்கோ ஐயப்பா, வாகனத்தை வெற்றி கொள்ளவோ ஐயப்பா.
பக்தர்களின் குறைகளையே நீயும் வேட்டையாடி களைவதற்கோ.
பக்தர்களின் குறைகளையே நீயும் வேட்டையாடி களைவதற்கோ.
பாலெடுக்க புரியதற்கோ ஐயப்பா.
புரியதற்கோ ஐயப்பா.
பார்வைதான் சக்தியற்றதோ ஐயப்பா.
பாலெடுக்க புரியதற்கோ ஐயப்பா.
பார்வைதான் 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 பார்வைதான்
சக்தியற்றதோ
ஐயப்பா. பாலெடுக்க புரியதற்கோ உந்தன் பார்வைதான் சக்தியற்றதோ ஐயப்பா. பார்வை ஒன்றே போதுமப்பா ஐயப்பா. பால் பொழிய வேண்டுமப்பா. உந்தன் பார்வை ஒன்றே
போதுமப்பா ஐயப்பா. பால் பொழிய வேண்டுமப்பா.
காந்தமலை ஜோதி எங்களை
காந்தமலை
அந்த காந்தம் போலே காந்தம் போலே காந்தம் போலே காந்தம் போலே காந்தம் போலே இழுக்குதையா ஐயப்பா.
காந்தமலை ஜோதி எங்களை அந்த காந்தம் போல இழுக்குதப்பா ஐயப்பா.
காமகோடி நாதன் உருவில் நீயும் காட்சி தர வேண்டுமப்பா.
அந்த காமகோடி காட்சி தர வேண்டுமப்பா.
அந்த வீரமணி கண்டனே வா.
ஐயப்பா. வீரவிளையாடல்களை பாட
கூறவில்லை. உந்தன் வீர விளையாடல்களை பாட மானிடரை கூறவில்லை. உந்தன்
வீர விளையாடல்களை
பாட மானிடரை கூறவில்லை.
சுவாமியே சுவாமியே.
சரணமையப்பா. பதுமே தப்பாமை இங்கு பரிசுரைப்பார். இரண்டு மால் வரைந்தோன் இங்கு பரிசுரைப்பார். இரண்டு மால் வரைந்தோன் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால், செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய்.
செங்கண் திருமுகத்து
பாடி பணிந்தோம் ஜெய ஜெய வென தினம் பாடி பணிந்தோம். ஜெகமெங்கும் அமைதியை தா, ஜெகமெங்கும் அமைதியை தா. ஓம் ஜெய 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 சக்தி. திருப்தியும் இன்பமும் வாழ்வினில் துலங்க தேவையெல்லாம் அருள்வாய் அம்மம்மா, தேவையெல்லாம் அருள்வாய். மூன்றுகள் அகல ஈஸ்வரி வரமருள்வாய் அம்மம்மா. அம்மா காட்சி தேசுடன் வாழ காட்டம்மா காட்சி. தேவி உன் அடைக்கலமே, தேவி உன் அடைக்கலமே. ஓம் ஜெய் கருத்தினால நல்லொளி தீபம் வைத்து, ஞான நல்லொளி தீபம் வைத்து நமஸ்காரம் செய்து ஆரத்தி செய்தோம், நமஸ்காரம் செய்து ஆரத்தி செய்தோம். ஞானத்தில் அமைதியை தா, ஞானத்தில் அமைதியை தா. ஓம் ஜெய ஜெய நீரு வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீர்.